உயர்தாழ் மனப்பான்மை. நான் எவ்வளவுதான் சிறந்தவனாக இருந்தாலும் மற்றவர்கள் சிறப்பாக இருக்கிறத பார்த்து எனக்கு பொறுமை கொள்ள முடியறதில்லை சில சமயம். இது மனிதனுடைய இயல்பு. இவன் ஒரு உயர்ந்த செல்வந்தனா இருப்பான். இன்னொரு செல்வந்தனை பார்த்தா என்ன போலயே அவன் இருக்கானே, அவன் கொஞ்சம் அடக்கணும் ஆனா நினைப்பான். அதாவது பொறாமைன்னு சொல்றோம் பாருங்க. பொறாமை என்னன்னா அதுக்கு அர்த்தம் அந்த வார்த்தையிலே இருக்கு, பொறுக்க முடியாமை. பொறுக்க முடியாமை தான் பொறாமை எனப்படுகிறது. பிறர் நன்மை நலமாக இருந்தாங்கன்னா அதை பார்த்து கொண்டு இவனுக்கு பொறுக்க முடியறதில்லை. அதனால பொறாமை. இந்த பொறாமை ஏற்பட்டால் இந்த உள்ளத்துல எந்த நன்மையும் நினைக்க முடியாது, நன்மையனும் தங்காது. ஏதாயிலும் கேடான எண்ணங்கள், பிறருக்கு தீங்கிழைக்க வேண்டிய எண்ணங்கள் தான் வரும். அதே போல உயர்வையும் தாங்கிக் கொள்ள முடியாது. தாழ்வாக இருந்தாங்கன்னா எவ்வளவுக்கு எவ்வளவு அவன் தாழ இருக்கிறானா அதை பயன்படுத்தி கொண்டு அடிமையை கொள்ளுதல், அவரை இழிவுபடுத்துதல் என்றது செய்யறாங்க இல்ல, அதுவும் கூடாது. இந்த உயர்வு தாழ்வு என்ற மனப்பான்மை விட்டு அவரும் மனிதன்தான், நானும் மனிதன்தான், ஒருவருக்கொருவர் எந்தெந்த விதத்துல உதவி செய்து கொண்டு வாழணும். அவர் எந்த அளவுல உயர்ந்திருக்கிறாரு செயல்ல, திறமையில, படிப்புல, நான் எந்த அளவுல உயர்ந்திருக்கிறோம், இதை கொண்டு ஒருவருக்கொருவர் அதை பரிமாறிக்கொண்டு வாழ்வது எப்படி? இதுக்கு பதிலாக அந்த உயர்வையோ தாழ்வையோ கண்டு அதனால அவர்களை இழித்து கூறுவதோ அல்லது பொறாமைப்படுவதோ உயர்தாழ் மனப்பான்மை. இந்த உயர்தாழ் மனப்பான்மை வந்தா நட்பு நிலைக்குமா? நல்லதே செய்யணும்ன்ற எண்ணம் வருமா? அதுவும் மனதை பாதிக்கும். வஞ்சம். வஞ்சம்னா அது உண்மையான அர்த்தத்தை நாம் சரியா தெரிஞ்சுக்கணும். ஏதோ சினம் வருது, ஏதோ அவன் செய்யற செயல் பிடிக்கல, இவனுக்கு சினம் வருது. அந்த சினத்தின் பேர்ல அவனை அடிக்கணும்னு போறான். ஆனா அதே நேரத்துல அவன் பக்கத்துல அவனுடைய நண்பர் ரெண்டு பேர் அங்க நிக்கிறாங்க, அதை பார்த்துட்டான். இந்த சமயத்துல அவனை அடிச்சன்னா அவன் ரெண்டு பேரு என்னை வந்து தீர்த்து கட்டிடுவாங்க. அதனால இப்ப அவன் அடிக்க கூடாது, அவன் தனியா போற போது பார்த்துக்கலாம் என்று ஒதுக்கி வைக்கிறான் பாருங்க. தீமை செய்யக்கூடிய வேகத்தையும் திட்டத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு காலத்தை எதிர்பார்க்கிறானே, அதுக்கு பேர் தான் வஞ்சம். இதுதான் வஞ்சம். இருப்பு கட்டி வச்சு, சினத்தை இருப்பு கட்டி வச்சு காலம் வர்ற போது தீர்த்து கொள்ளலாம் என்ற எண்ணமும் அதுக்குரிய செயல்களும் வஞ்சம்.